அடுத்து வந்து நம்பர் டூ, நம்பர் டூவில் பிறந்தவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் சார்? ஃபர்ஸ்ட் வந்து அரசியல்வாதிகள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த நான்கு எண்கள் இருக்குது. இதில் இரண்டாம் எண் வந்து தெய்வீக சக்தி, பதினொன்று வந்து இறையருள் நிறைய கிடைக்கும், இருபதாம் நம்பர் வெற்றி முரசுன்னு சொல்கிறோம், இருபத்தி ஒம்பது கிரிமினல் நம்பர்னு சொல்கிறோம். இந்த டுவெண்ட்டி நைன் எப்பயுமே ஆபத்தான எண் அது. இந்த நான்கு எண்களுமே ஒன்பதாம் எண்ணுக்கு பகை. இந்த வருடம் முழுவதுமே அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வருஷம் முழுவதுமே எப்போ வேணாலும் பதவிகளில் இருந்தால் பதவிகள் பறி போயிடும், பதவிகள் இருந்து கொண்டிருந்தால் சிறை தண்டனை கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு தீமைகள் வருவதால் திருப்பதிக்கு போய் அங்கே திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்துட்டு வந்தாங்கன்னா அந்த வேகத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். ம் அது எப்போ போகலாம் அப்படின்னா ரெண்டாம் தேதி போகணும்.
ம் ம்
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த ரெண்டு வார தேதிகள் போய் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரெமடி கிடைக்கும்.
ரெமடி கிடைக்கும்.
ஆனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத நேரம்னு வச்சுக்கலாம்.
நேரம். ரெண்டாம் நம்பர்ல பிறந்த மாணவ மணிகளுக்கு எப்படி சார் இருக்கும்?
எல்கேஜியிலிருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நல்லா படிக்கிற குழந்தைகள் இந்த டென்த்தோ ப்ளஸ் டூலையும் தடுமாறக்கூடிய ஒரு நிலை. அதே மாதிரி நீட் தேர்வுலையும் கொஞ்சம் தடுமாறக்கூடிய ஒரு நிலை. அப்படிப்பட்ட அறிவை மயக்கக்கூடிய ஒரு காலம் இது. ஆனால் மாணவ செல்வங்கள் வந்து கூத்தனூர் சரஸ்வதி போய் வழிபாடு செய்துவிட்டு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் இந்த குறைகள் வந்து நிவர்த்தி அடைஞ்சிருவாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
பிறகு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. ரெண்டாம் நம்பர்ல சேர்ந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், பிஸ்னஸ் மேன், இந்த மாதிரி எல்லாருக்கும் சேர்ந்த பொது ப்ரெடிக்ஷன் சொல்லுங்க சார்.
இந்த வருடம் முழுவதுமே வியாபாரம் நடக்கும், நிறைய விரயங்களை சந்திப்பார் பிஸ்னஸ் மேன்கள். சம்பளம் நிறையா வாங்குவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி விரயங்களும் சேர்ந்து வந்துடும்.
சேர்ந்து
பெண்களுக்கு வந்து நிறைய உடல் உபாதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ரெண்டுன்னா சந்திரன், ஒன்பதுன்னா செவ்வாய். இந்த ரெண்டு நீரும் நெருப்பாக இருக்கிறனால நிறைய விஷயங்களில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கெடுதல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் எப்பயுமே திங்கட்கிழமை தோறும் பெண்கள் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்தால் அந்த நிவர்த்தியில் வந்து எல்லாமே நிவர்த்தி ஆகிக்கிறோம். ஆண்கள் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு பைரவரை வழிபட்டார் கண்டிப்பாக அந்த அவங்களுக்கு வந்து ஒரு ரெமடி கிடைக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி வருது ஒன்பது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முக்கியமான ஒரு வருஷம். எப்படி நம்ம நாட்டுக்கு நன்மைன்னு சொன்னோமோ அது மாதிரி இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவருக்கு டைரக்ட் ஆப்போசிட். சந்திரன்னா குளிர்ச்சி, ஒன்பது செவ்வாய்னா நெருப்பு. இந்த ரெண்டும் சேர்றப்ப அவங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விளைவுகள். நல்லா திங்க் பண்ணுவாங்க, ஆனால் செயல்படுத்துகிறப்ப வேலை செயல்படுத்துவாங்க. நல்ல நண்பர் நினச்சி ஏதாவது பணம் கொடுப்பாங்க, ஏமாந்துடுவாங்க. ஆனால் எல்லா விஷயங்களிலும் இந்த ஒரு வருடம் முழுவதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு ஆன்மீகமாக இருந்தால் நிறைய விஷயங்கள் சாதிச்சுக்கலாம் சாதிச்சுக்கலாம்.
ஈஸியாக தப்பிச்சுக்கலாம், அவ்வளோதான்.